வணக்கம். சூர்ப்பனகை என்னும் கதையுடன், மலையாள கதையுடன், கதை சொல்லும் நேரத்துடன் இணைந்து கொள்பவள் நான் உங்கள் கௌசி. சூர்ப்பனகை என்பது கே. ஆர். மீரா அவர்கள் மலையாளத்தில் எழுதிய கதை. இதை தமிழிலே கே. வி. ஷைலஜா அவர்கள் மொழிபெயர்த்திருக்கின்றார். இப்போது கதை என்ன சொல்லுகின்றது என்பதை பார்ப்போம். கோழிக்கோட்டில் ஐஸ்கிரீம் தொழிலாளர்களின் வேலை நிறுத்தம் உச்சக்கட்டத்தில் இருந்தபோதுதான் பிபி அனகாவிற்கு கல்லூரி விரிவுரையாளராக வேலை கிடைத்தது. முதல் நாள் வகுப்பில் இணைந்த உடனேயே கரும்பலகையில் எழுதியிருந்ததை பார்த்தாள். சூர்ப்பனகையை வரவேற்கிறோம். பிபி அனகா திரும்பி நின்று கரும்பலகையை துடைக்க துவங்கியவுடன் காகித அம்புகள் மேலே வந்து விழுந்தன. தன் முதல் வகுப்பினை ஆரம்பிக்க நினைத்த தருணத்தில் கடைசி பெஞ்சில் உட்கார்ந்த மாணவன் மெதுவாக எழுந்தான். மிஸ், ஒரு சந்தேகம் கேளுங்க. மிஸ், நீங்க பெண்ணியவாதி தானே? அப்படின்னா ஃபேன் தி பிரா இயக்கத்தை குறித்து உங்கள் அபிப்பிராயம் என்ன? கோபத்தோடு அனகா அவனை வகுப்பிலிருந்து வெளியேறச் சொன்னாள். சற்று நிதானித்து அவனை வகுப்பிற்குள் அனுமதிக்க நினைத்த நேரத்தில் அந்த நிகழ்வு போராட்டமாக உருமாறியிருந்தது. அவள் சமாதானமாய் போக மறுத்த போது போராட்டம் மேலும் வலுத்தது. பெண்ணியவாதிகளின் தலைவியானதால் இயக்கத்தின் துணையும் கட்சியின் பின்புலமும் அனகாவிற்கு இருந்தது. கயிறு திருகுதல் போல போராட்டம் முறுகியது. கல்லூரி காலவரையற்று மூடப்பட்டது. பெரிய பெரிய மார்புகள் வைத்து வரைந்த படகங்களுக்கு சுவர் எழுத்துக்களுக்கும் இடையில் பதறாமல் நடந்த நாட்களில் உடன் பணிபுரியும் பேராசிரியர்களும் அனகாவை சூர்ப்பனகை என்றே கூப்பிடத் தொடங்கியிருந்தார்கள். இதனாலெல்லாம் அனகா மனம் தளர்ந்து போகவில்லை. மூக்கும் முலைகளும் அறுக்கப்பட்ட சூர்ப்பனகையின் மீது அவளுக்கு எப்போதுமே மரியாதை இருந்தது. சரித்திரத்தில் ஆரம்ப குறியீடாக சூர்ப்பனகை இருந்தாள் என்றாலும் அதுதானே யதார்த்த பெண் விடுதலை. அகலம் குறைந்த சிறிய கட்டிலில் பச்சை நிற இரவு உடை அணிந்து படுத்திருந்த அனகா பக்கத்தில் இருந்த 10 வயது மகள் சீதாவிடம் கேட்டாள், சூர்ப்பனகையின் கதை தெரியுமா உனக்கு? தெரியாது என்றாள் அவள். சீதாவின் முகம் கனத்திருந்தது. சீதா அறைக்குள் வரும்பொழுது அம்மு ஜோசப் தரியனுடன் பேசிக்கொண்டிருந்தாள். எப்போதும் போலான உரையாடல் தான் அது. தாராளமயமாக்கலின் பலனான உலகமயமாக்கலின் விளைவில் நிகழ்ந்த வியாபாரமயமாக்கல், பாலியல் சுதந்திரமின்மை, பெண் விடுதலை, பெண் தன் விருப்பத்தை அடையும் சுதந்திரம் என்று போய்கொண்டே இருந்த பேச்சு சீதா வந்தபோது அறுபட்டது. அம்முவின் பொப் செய்யப்பட்ட முடியும் நிறம் மங்கிய தொழுதொழப்பான சுடிதாரும் சீதாவுக்கு எப்போதுமே பிடிக்காது. அவளுடைய வெறுப்பினை பலவிதங்களில் வெளிப்படுத்தினாள். இதையெல்லாம் கவனித்து சகிக்க முடியாமல் போன போது அம்மு எழுந்து வெளியே போனாள்.
அதை பார்த்த அனகாவிற்கு கோபம் வந்தாலும் வெளிக்காண்பிக்கவில்லை. அம்மாவின் நடவடிக்கையில் எப்போதையும் விமர்சிக்கின்ற பெண் அம்மு என்ற பிம்பத்தை வைத்திருக்கும் சீதாவின் மனத்தில் இன்னும் ஒரு கோபத்தை ஏற்ற வேண்டும். அதனால் தான் ஒரு கதை சொல்லலாமே என்று நினைத்தாள். உடனே ராமாயணம் தான் ஞாபகத்துக்கு வந்தது. அதிலும் குறிப்பாக குறைபடுத்தப்பட்ட பெண்ணாய் சூர்ப்பனகை அவள் மனவழியில் அலையத் தொடங்கினாள். கல்லூரியின் முதல் நாளும் கூடவே சேர்ந்து கொண்டது. சூர்ப்பனகை யாரு? சீதா அவளுடைய கான்வென்ட் மலையாளத்தில் கேட்டாள். மிகவும் சுருக்கமாக அந்த கதையை சொல்லலாமா என்று அனகா யோசித்தாள். ஆனால் சூர்ப்பனகை யார்? பதிவிரதை சீதாவோடான காதலின் காரணமாக ராமனால் நிராகரிக்கப்பட்ட ராட்சசி. அனகாவுக்கு கதை சொல்ல முடியாமல் வார்த்தைகள் தன்னை சுருக்கிக் கொண்டன. உயரமான கட்டிலுக்கு பக்கத்தில் நீல நிற பிளாஸ்டிக் சேரை இழுத்து போட்டுக்கொண்டு எந்தவித உற்சாகமும் இல்லாமல் உட்கார்ந்திருந்த சீதாவை பார்த்தபோது கதை சொல்லும் சுவாரஸ்யம் முற்றிலும் வற்றி போய் மகளை கவனிக்க ஆரம்பித்தாள். சீதா உயரமாக வளர்ந்திருந்தாள். சிவப்பு நிற டாப்ஸின் திறந்திருந்த வட்டமான கழுத்தினூடாக அவள் மகளின் மார்பினை பார்க்க நேரிட்டது. அவை சராசரியை விட அதிகமாக வளர்ந்திருப்பதாய் அனகாவிற்கு தோன்றியது. 28ஆ 30ஆ? 10 வயது பெண்ணுக்கு சாதாரணமாக மார்பளவு எதுவரை இருக்கலாம், எதுவரை இருக்கலாம் என்றெல்லாம் தெரியவில்லை. ஆனாலும் சீதாவுக்கான வளர்ச்சி சற்று அதிகம்தான். கடைசியாக பார்த்தபோது அவள் இவ்வளவு புஷ்டியாக இல்லை, உயரமாகவும் இல்லை. 4 மாதத்துக்கு முன்பு பாலியல் தொழிலாளிகள் சம்மேளனத்துக்கு போய்விட்டு வரும்பொழுது அப்போதுதான் அனாகா சீதாவின் ஹாஸ்டலில் இறங்கினாள். அனகாவை பார்த்தவுடன் ஹாஸ்டல் வார்டன் வழக்கம் போல சீதாவை குறை சொல்ல ஆரம்பித்தார். சீதா பைக்கில் எப்போதும் லாக்டோஜன் பால் பவுடரை மறைத்து வைத்திருக்கிறாள் என்றும், நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வாரி வாரி தின்கிறாள் என்றும், அதனால் நடைபாதை முழுக்க எறும்புகள் வரும் பிரச்சினையாகின்றது என்றும், மற்ற பிள்ளைகள் குறை சொல்கிறார்கள் என்றும் கூறினாள். சொந்த மகளை மற்றவர்கள் விமர்சித்தால் பெண்ணியவாதியானாலும் கோபம்தான் வரும். அந்த கோபத்துடைய அனகா ஹாஸ்டலில் கருங்கல் தூண்கள் உள்ள நடைபாதையை கடந்து மகளை பார்க்க போன போது வழிக்குடுக்கையில் கன்றுக்கு பசுவிடம் செல்லும் வழியை தேடிக்கொண்டிருந்தாள் சீதா. வெக்கமாயில்லை உனக்கு? மற்ற பிள்ளைகளுக்கு கேட்காமல் குரல் அடக்கியபடி கேட்டாள் அனகா. நான் அனுப்பிய புத்தகங்கள் எல்லாம் எங்கே தொலைச்சிட்டியா?
ரியோ டி ஜெனரா கருத்தரங்கில் பங்கேற்க சென்றபோது 15 புத்தகங்களை அவளுக்கு வாங்கி அனுப்பினாள் அனகா. எல்லாமே classical. Oliver Davies, David Copperfield, Huckleberry Finn, Tom Sawyer, colour படங்களோடு இருக்கும் குழந்தைகளுக்கான பதிப்பு. அந்த பாசலை சீதா பிரிக்கவே இல்லை என்பதை பார்த்ததும் கோபமாக வந்தது. அவளுடைய அழகு சாதன பெட்டியை பார்த்தபோது கோபம் மேலும் அதிகரித்தது. மின்னும் ஸ்டிக்கர் பொட்டுக்கள், கண்ணாடி வளையல்கள், பல நிறங்களில் கல்லும் முத்து மூட்டப்பட்ட இமிட்டேஷன் நகைகள். அன்று இரவே அனகா ராம்மோகனை தொலைபேசியில் அழைத்தாள். பேச்சு ஆரம்பத்திலேயே உஷ்ணமானது. அவள் பெண்ணியவாதியான பிபி அனகாவின் மகள் மட்டுமல்ல, என்னுடைய மகளும் தான். ஆனால் எல்லோரும் அவளை அனகாவின் மகளாகத்தான் பார்க்கிறார்கள். எனக்கான சமூக மரியாதையை பற்றி நீங்கள் யோசித்திருக்க வேண்டும். அனகா, அவளுக்கு 10 வயதுதானே ஆகுது. அந்த வயசுக்குரிய பொருள்களோடு விருப்பம் இருப்பது நியாயம்தானே. எனக்கு தெரியும், என் மேல உள்ள கோபத்தை தீர்க்க நீங்க அவளை ஸ்டீரியோ டைப் பண்ணி வளர்க்க பார்க்குறீங்க. தயவு செய்து அவளையும் ஒரு மனநோயாளியாக்காதே அனகா. உஷ்ண உரையாடல் அதோடு தற்காலிகமாக அணைந்தது. திருமணம் அது தவறான முடிவாக இருந்தது அம்மு அன்றே சொன்னாள். அனு, ரொம்ப யோசிச்சு முடிவெடுக்க வேண்டிய விஷயம் இது. உனக்கு பெரிய எதிர்காலம் இருக்கு. கேரள பெண்களின் வாழ்வோடு உனக்கு ஒரு தவிர்க்க முடியாத பொறுப்பு இருக்கு. எதை பற்றியும் அறிவுபூர்வமாய் யோசிக்க முடியாத அன்றைய மனநிலையில் அனகா அதையும் ராமோகனோடு பகிர்ந்து கொண்டாள். அம்மு உன்னை சந்தோஷப்படுத்த புகழ்ந்து பேசியிருக்கிறாள் என்று ராம்மோகன் சொன்னான். பெண்களுக்கு, அதிலும் குறிப்பாக பெண்ணியம் பேசும் பெண்களுக்கு தன்னை புகழ்ந்து பேசுவது மிகவும் பிடிக்கும் என்றும், இந்த அம்முவே தினமும் அவளோடு புருஷனை கட்டி பிடித்து கொண்டுதான் தூங்குகிறாள், அவளுக்கு அது தேவை இருக்கிறது தானே என்றே ராம்மோகனின் கிண்டல் தொனியில் அனகா விழுந்திருந்தாள். இனிப்பூட்டப்பட்ட வார்த்தைகள் கட்டுப்பட்டியான பெண்களுக்கே பொருந்தும். சில நேரங்களில் வீழ்ச்சிகளை அறிந்து கொண்டே செய்யும் சாகசம்தான் பெண்ணியம். ராம், நாமேன் ஒன்றாய் சேர்ந்து வாழக்கூடாது? அப்ப கல்யாணம் அது வேணுமா? Just living together என்னன்னு சொல்லிடேன். புரியல ராம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்படியான பெண்களுக்கு விடியும் போது அவங்க கேட்கிற பணம் கொடுக்க வேண்டியது இருக்கும். அது அவர்கள் வாழ்வதற்கான வழி. ஆமா, அதனால் அதற்கு கொஞ்சம் கூட மரியாதை இருக்கு. இரண்டு வெவ்வேறு துருவங்கள், இரண்டு வெவ்வேறு உலகங்கள், இரண்டு வெவ்வேறு நூற்றாண்டுகள் தமக்குள் ஒத்து வராது என்று அனகா மிக சீக்கிரமாகவே புரிந்து கொண்டாள். ஒரு ஆண் எப்படி இப்படி கட்டுப்பட்டியாக வாழ முடிகிறது?
குறுகலாக மட்டுமே யோசிக்க முடிகிறது? அடிப்படைவாதியாக தன் வாழ்நாளை நீட்டிக்க முடிகிறது. ஆனால் தன்னையே புகழ்ந்து பேசும் பேச்சு எதிரில் இருப்பவர்களை ஆசைப்பட வைக்கும் என்பது போல அனகா ராமிடம் அடங்கி போனாள். இருந்த போதிலும் வேட்டைக்காரனும் பறவையும் ஒரே வலையில் மாட்டிக்கொள்வதுதான் திருமணம் என்பதை சீக்கிரமே அவனால் புரிந்து கொள்ள முடிந்தது. ராம், நீங்க என்னோட ஃப்ரெண்ட்ஸை தொடக்கூடாது, அது எனக்கு பிடிக்கல. அனு, நான் வெளிப்படையா அவங்ககிட்ட கேட்கட்டா, உன்னை யாராவது குழந்தையா இருக்கும்போது துன்புறுத்திருக்கிறாங்களா? ராம், ஆணும் பெண்ணும் இணைந்து வாழ்வதே வம்ச விருத்துக்காகத்தான். செக்ஸ் ஒரு சந்தோஷம் என்று மட்டும் வைத்துக்கொண்டால் பெண்ணின் உடலை ஒரு உபயோகப் பொருளாக மட்டுமே உங்களால் பார்க்க முடியும். சுருக்கமாக சொல்லப்போனா நீ ஒரு மனநோயாளிதான் என்றான் ராம். இப்படியான அறிவுத்தளத்திலான வாக்குவாதங்கள் அடிக்கடி இருவருக்கும் பிடிக்காமலேயே நடந்தேறியது. அப்படியும் சீதா பிறக்கும் வரை ஒன்றாகவே வாழ்ந்தார்கள். அறுவை சிகிச்சை மூலம் சீதா பிறந்த 11ஆம் நாளன்று அனகா தொடுப்புழாவில் ஒரு வழக்கு காரணமாக போலீஸ் ஸ்டேஷன் தர்ணாவுக்கு போக வேண்டியிருந்தது. இரத்த தளிராயிருக்கும் தன் மகளுக்கு புட்டிப்பால் கொடுத்துவிட்டு தர்ணாவுக்கு போன போது அப்போதுதான் ராம்மோகன் மிகவும் மூர்க்கனாகி போனான். தனக்கான சமூக பொறுப்பினை அனகா நியாயப்படுத்தினாள். தன் குழந்தைக்கு பால் கொடுப்பதை விட பெரிய சமூக பொறுப்பு பெண்களுக்கு இல்லை என்று ராம்மோகன் வாதாடினான். ராம்மோகனுக்கு முலைகள் இல்லை. அதனால் பால் கொடுக்கும் முலைகளின் வேதனையை அவன் அறிந்தவன் இல்லை. நரம்புகளை உள்ளடக்கிய சிறிய தசைகளின் சக்தி, தோலினால் மூடப்பட்ட மாமிசம், கேவல், மூச்சு வாங்குதல், வலி, ரணம், அதனிடையில் தர்ணாக்கள், செமினார்கள், கண்டன ஆர்ப்பாட்டங்கள். நெருக்கம் கிடைக்கும் போது ஒரு ஆணின் ஆவேசத்தோடு அம்மாவின் மார்பில் தன்னை புதைத்து கொண்டாலும் கூட குழந்தை சீதா சீக்கிரமா லக்டோஜனுக்கு பழகியிருந்தாள். அதுவே அவளுக்கு ஒரு பலவீனமான பழக்கமாகவும் மாறியிருந்தது. லக்டோஜனை வாரி தின்று வளர்ந்ததாலோ என்னவோ சீதா இப்படி வளர்ந்திருக்கிறாள் என அனகா சந்தேகித்தாள். உடல் நுகர்பொருளாக கூடாது என்பது சரிதான். ஆனாலும் உயரமான மெலிந்த உடல்களுக்குத்தான் இப்போது பெண்ணியவாதிகளுக்குள்ளும் மதிப்பும் மரியாதையும். நர்ஸ் பக்கத்தில் வந்தபோது சீதாவின் கையை எடுத்துவிட்டு அனகா நர்ஸிடம் வந்தாள். வீட்டுக்காரர் வந்திருக்கிறாரா? பல்ஸ் பார்க்கும்போது நர்ஸ் கேட்டாள். இல்லை. பின்ன யாருங்க உதவிக்கு இருக்காங்க? என்னோட நண்பர். ஓ.
நர்ஸ் பரிதாபத்துடன் அனகாவை பார்த்தாள். அவளுக்கு லேசாக சிரிப்பு வந்தது. அனகா பெருமையுடன் சீதாவை பார்த்தாள். சீதா சங்கடத்துடன் தலையை குனிந்து கொண்டாள். அனகாவுக்கு சர்ஜரி முடிவான போது சீதா ராம்மோகனின் வீட்டில் இருந்தாள். அவள் ராம்மோகனை தொலைபேசியில் கூப்பிட்டாள். சீதாவை கொஞ்சம் அனுப்புங்க, எனக்கு திங்கட்கிழமை காலையில் ஆபரேஷன். உனக்கு என்ன பிரச்சனை? கேன்சர். டாக்டர்கள் என்னோட மார்புகளை அறுத்தெறிய போகிறார்கள். கடவுளே! ராம்மோகன் அதிர்ந்தது போல தோன்றியது. அனகாவிற்கு சிரிக்க வேண்டும் போல தோன்றியது. இந்த அறுவை சிகிச்சை மூலம் நான் சரியான பொருள்படவும் சூர்ப்பனகை ஆகின்றேன், சுதந்திரமானவளாகின்றேன். உன்னுடைய வெறிக்கும் பார்வையிலிருந்தும் கொஞ்சலிலிருந்தும் வலிகளிலிருந்தும் நான் விமோசனம் அடைகிறேன். நான் வரணுமா? ராம்மோகன் குரலில் இடறலுடன் கேட்டான். வேண்டாம். டாக்டரும் இதையே தான் கேட்டார். கணவர் வரவில்லையா? இல்லை. சம்மத பத்திரத்தில் யார் கையெழுத்திடுவார்கள்? நான், அனகா தீர்மானமாய் சொன்னாள். என் உடல், நெஞ்சில் பால் சுரக்கும் நரம்புகளும் அடிவயிற்றில் கர்ப்பப்பையையும் உள்ள என் உடல், இவைகளை அறுத்தெறிய வேண்டுமா வேண்டாமா என தீர்மானிக்க இது இரண்டுமில்லாத இதன் வலி அறியாத ஒருத்தனின் சம்மதம் எனக்கு எதற்கு டாக்டர்? இரத்த கொதிப்பும் நாடியும் பரிசோதிக்கப்பட்டது. எல்லாம் சரியாக இருப்பதை உணர்ந்த நர்ஸ் வெளியே போவதற்கு முன் சொன்னாள், 12 மணிக்கு உள்ளே அனுப்பிடுவாங்க. மகளிடம் ஏதாவது பேசணுமா? பேசிடுங்க. அனகா சீதாவை பார்த்தாள். என்ன பேச? சீதா. அனகா ஒரு பெண்ணியவாதியின் திடமான குரலில் மகளை அழைத்தாள். எனக்கு ஆபரேஷன் நடக்கப் போறது. உனக்கு ஏதாவது நான் செய்ய வேண்டியிருந்தால் சொல். சீதா முதலில் பதறிப்போனாள். அனகா தொடர்ந்தாள். என்ன வேணும்னாலும் கேள், என்னாலே எதையும் செய்து தர முடியும். சர்ஜரி முடிந்து திரும்பி வராமல் போனால் உனக்கு வேண்டியதை செய்து தரவில்லையே என்ற வேதனை என் ஆத்மாவை சங்கடப்படுத்தாமல் இருக்கட்டும். ஏதாவது கேள் மகளே, அது என்னவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும். சீதா உடனே பதில் ஒன்றும் சொல்லவில்லை. ஆனால் அவள் முகம் குழப்பத்தில் இறுகியது. டாக்டர்ஸ் எப்படி இதை அறுத்தெடுப்பாங்க? சர்ஜரி முடிந்த பின் மார்பு பார்க்க எப்படி இருக்கும்? இனியொரு பாப்பா பிறந்தால் அம்மா எப்படி பால் கொடுக்க முடியும்? இப்படியான கேள்விகள் சீதாவை துன்புறுத்தின. அனகாவிற்கு தன் பொறுமையை தானே இழந்து கொண்டிருப்பதை உணர முடிந்தது. உனக்கு வேண்டியதை மட்டும் கேட்டு தொலை என்று கத்திவிட்டாள். சூழல் இறுகிய போது சீதாவின் முகம் சிவந்தது. தன் டி-ஷர்ட்டின் முன்பக்கத்தை சங்கடத்துடன் திருகிக் கொண்டே அனகா தன் மகள் எதை கேட்கக்கூடாதென்று பயந்தாலோ அதையே சீதா கேட்டாள். அம்மாவின் முலைப்பால்.
பிபி அனகா அதிர்ந்தாள். லிங்காதிபத்தியம், விமோசனம், விரும்பியதை அடைதல், ஒரு மனோபலத்திற்கான அனகா இதையே திருப்பி திருப்பி சொல்லிக் கொண்டாள். பிறகு அவள் ஒரு போராளியின் பிடிவாதத்தோடு தன் மீது போர்த்தப்பட்டிருக்கும் பச்சை நிற உடையின் கழுத்தில் இருக்கும் கயிறுகளை இழுத்து அவிழ்த்தாள். வா, குடி. நீண்ட நாட்களுக்கு பிறகு திரும்பி பார்க்கும் பொழுது பிபி அனகா என்ற உன் அம்மா சக்திமிக்க ஒரு பெண்ணாக இருந்தாள் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டி என் மகளுமான உனது விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்காக வா. புற்றுநோயால் சிவந்து கருத்த சின்ன சின்ன கட்டிகள் முளைத்திருந்த அம்மாவின் முலைகளை சீதா ஒருமுறைதான் ஏறெடுத்தாள். ஏற்க மறுத்த சூர்ப்பனகையின் மகள் எந்த உணர்வுமற்ற தொனியில் சொன்னாள், எனக்கு லாக்டோஜனே போதும். நன்றி.